அண்ணா வணக்கங்க மை சாங்கன்னு கேளுங்க நான் வளரல வளரலண்ணா இட்ஸ் மை ஃபீலிங் ஃபீலிங் அண்ணா கச்சியில சேரணும்னு வீட்ல சொன்னேங்க அண்ணா விடலைங்க விடலைங்க விடவே இல்லைங்க தமிழக வெற்றி தலைவர் விஜயண்ணா கச்சின்னு சொன்னேங்க ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்க ஓகேன்னு சொன்னாங்க மகளிரணி அணி மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா ஓகேன்னு சொன்னாங்கண்ணா ஊதுரம் ஊதுரம் ஊதுரனா எல்லா கட்சியையும் ஊதுரனா ஊதுரம் ஊதுரம் ஊதுரனா எல்லா கட்சியையும் ஊதுரனா உங்களை முதலமைச்சர் ஆக்குறனா ஆக்குற ஆக்குற உங்களை அலபதி விஜயண்ணா உங்கள மொதல மேச்சரா ஆக்குறோங்கண்ணா ஆக்குறோங்க டாங்க்ஸ்ங்க டாங்க்ஸ்ங்க இந்த சான்ஸ்க்கு ரொம்ப தாங்க்ஸ்ங்கண்ணா